அவள் பாடிய சங்கத்தமிழ் மாலை 30 திருப்பாவையில் இன்றைய பாசுரம் 20வது பாசுரம். 18, 19, 20 ஆகிய மூன்று பாசுரங்களாலும் பிராட்டி சம்பந்தத்தோடே பகவானை அழைக்கிறாள் ஆண்டாள். அதில் அவளை புருஷகாரமாகப் பற்றி நீ கதவை திறந்து விட்டாய் என்னால் பெருமான நாம் அடைகிறோங்கிறதை 18வது பாசுரத்தாலே சொன்னாள். ஆக பிராட்டியை முன்னிட்டு கொண்டு பகவானை எழுப்ப முற்பட்டது. அடுத்த பாசுரத்திலே இருவருமாக இருக்கும் ஓரிடத்தில் அவன் நிழலிலே ஒதுங்காமல் இவள் நிழலிலே ஒதுங்கி நம்ம நீ பெருமானோடே சேர்த்தருள வேண்டும், நீயே எங்களுக்கு புருஷகாரமாக அதே சமயத்தில் கிருபையும் காட்டி அருள வேண்டும் என்று சாதித்தாள். அடுத்து இன்னைய பாசுரம் 33 அமரர்க்கு முன் சென்னு கப்பந்தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னனங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொளியின் தந்துன் மணாளனை இப்போதே எம்ம நீராட்டு ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய தின பாசுரம். ஊக்கமும் தட்டொளியின் தந்து உன் மணாளனை இப்போதே.